நமசிவாய. வரக்கூடிய அமாவாசை சனி அமாவாசை, அதாவது நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மத்தியானம் வரைக்கும் இருக்குது. பட் நாளைக்கு தான் மெயின் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்மளுடைய ஒரு பதிவை பொறுத்த வரைக்கும் நாளை இரவு செய்ய வேண்டியது, பகலில் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், அது மாதிரியான விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த அமாவாசையிலே நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், அதே மாதிரி வந்து மணி மேனிஃபெஸ்டேஷனுக்கு இந்த அமாவாசையை நம்ம ஏன் தேர்ந்தெடுத்துக்கலாம், அப்படி தேர்ந்தெடுக்கும் போது இது என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், கார்மிக் கிளென்சிங்க்கு கர்ம வினைகள் தீர்வதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரியாக அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து இந்த பதிவில் பார்த்துடலாம். முக்கியமாக இந்த அமாவாசை அப்படின்றது, இந்த ஒரு அமாவாசையை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சனி அமாவாசை ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு வருஷம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சனி அமாவாசைன்னு பார்த்தாலும் அது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாட்களிலே வருவதுங்கிறது அபூர்வமான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்ல முடியும். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரியான விஷயமாக தான் வருகிறது. ஸோ அது தவிரவும் வந்து வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம அந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் என்ன முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து இந்த ஒரு அரிதான அமாவாசையில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக 4 விஷயம் நான் வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் tharpanam அப்படிங்கிறது. tharpanam அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒரு விஷயத்தை விட்டு விடாதீர்கள். எளிதாக அனைவரும் ஆண் பெண் இருவருமே tharpanam செய்யலாம். அப்படி செய்யக்கூடிய முறை என்ன என்ன அப்படின்ற மாதிரியான அனைத்து டீட்டெயில்ஸுமே நான் ஆல்ரெடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் போட்டிருக்கக்கூடிய பதிவிலே கொடுத்திருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதற்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அது ஒரு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அமாவாசையை பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்ததாக விஷயம், tharpanam செஞ்சதுக்கு அப்புறம் தான் கோலம் போடுறது, விளக்கேற்றுறதெல்லாம் வந்து அமாவாசை நாளில் வீட்டில் செய்ய வேண்டும். அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து பேசுவது, இதுக்கும் ஒரு ஜோதிட ரீதியான விஷயத்திற்கும் நிறைய ஒரு சம்மந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து செல்வ ரீதியான விஷயங்கள், பணத்தடைகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம வந்து செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா அமாவாசையிலே அரிதாக பேசுவது. அரிதாக பேசுவதுன்னா குறைவாக பேசுவது அப்படின்றத விட அரிதாக பேசுவது, பேசுறதே ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கணும். அதனால தான் அமாவாசையில பொறுத்த வரைக்கும் ஒரு சில அமாவாசை மௌனி அமாவாசைனே வரும். அந்த மௌனி அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த நாளில் வந்து ஃபுல்லாக மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்வார்கள். பொதுவாகவே அமாவாசையில் விரதம் கடைபிடிக்கிறதுங்கிறதே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். இதுல மௌன விரதம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையோ அல்லது வந்து ரொம்ப குறைவாக பேசுறது, இல்லைன்னா ஒரு நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அரிதாக பேச முடியாது, நம்மளுடைய வேலை சம்பந்தமாக அது மாதிரியான இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா நமக்கு க்ளோஸ் நெட்ஒர்க்கில் இருக்கிறவங்க கிட்ட, நம்மளுடைய க்ளோஸ் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கிட்ட, ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளேயும் ஈவன் நமக்கு முக்கியமான நபர்கள், க்ளோஸ் ரிலேட்டிவாக இல்லாமல் இருந்தாலும் சரி, நமக்கு முக்கியமான நபர்கள் அப்படின்ற மாதிரியான பிஸ்னஸ்லையோ பர்சனல் லைஃப்லையோ அது மாதிரியான ஒரு விஷயத்தில் வரும்பொழுது அவங்க கிட்டலாம் வந்து பேசுறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசைக்குன்னு இல்லை, ஒவ்வொரு அமாவாசை அப்படின்ற மாதிரியான விஷயமே. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த அமாவாசைக்குள்ள புளிசாதம், இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் புளிசாதம் டொனேட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். மனிதர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சாலையோரம் இருக்கக்கூடிய யாசகம் பெறுவோர் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, சாலையோரம், குப்பை கூளத்தில் ஓரம், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் புளிசாதம் டொனேட் பண்ணுறதுங்கிறது, வாட்டரோட நீங்கள் டொனேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். வாட்டர்னு ஞாபகம் வருது, நாளைக்கு பெரும் மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில் ரொம்ப ரொம்ப மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு விஷயத்தினால கிட்டத்தட்ட 15 வருஷமாகவே நம்ம எந்த ஒரு ஹோமமே ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை வந்து நிறுத்தினதே கிடையாது. இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சண்டி ஹோமம் செய்வதாக இருந்தோம். அது நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காரணமாக தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தள்ளி வைக்கப்பட்டுள்ளதுன்னா இந்த ஒரு அமாவாசையை தவிர்த்து விட்டு மார்கழி அமாவாசையில தான் செய்கிற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்கிறது சண்டி ஹோமம். அந்த டைமில் வந்து கண்டிப்பாக முறையில் இந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால அந்த டைமில் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த டைமில் வந்து லைவும் போட முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா வருபவர்களுக்கும் போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்க. ப்ரீஸ்ட் ஆகட்டும், நம்மளுடைய டீம்ஸ் ஆகட்டும், யாராக இருந்தாலுமே அவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சிரமம். அந்த மாதிரியான ஒரு சிரமத்தை கொடுக்க வேண்டாம் அப்படின்ற காரணத்தினால் அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு அமாவாசைக்கு வந்து ஹோமம் கிடையாது. ஸோ ஆல்ரெடி யாராவது புக் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லுவார்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் அடுத்த அமாவாசைக்கு அதை அப்படின்னு நீங்கள் மாற்றிக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் உங்களுடைய நீங்கள் என்ன சம்பாவனை கொடுத்துருக்கீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்பப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு நாள்லேயே நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு 3 விஷயங்கள் வந்து பெரும்பளவு திரும்பி நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் வந்து வரும் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லியிருக்கு. அதில் ஒன்று தான் வந்து நான் இப்போ ஏற்கனவே சொன்ன புளிசாதம் கொடுக்குறது. அதாவது புளிசாதம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்களான்னா அப்படி சொல்லலை, உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏன் புளிசாதம் அப்படின்னு சொல்றதுங்கிறது சனி கார்த்திகை மாதம் வரக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்காக புளிசாதம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து மற்ற விஷயத்திற்கும் சனி ரீதியான விஷயமாகட்டும், ராகு ரீதியான விஷயமாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். ஈவன் சுக்கிரனுக்கும் பிரீதியானதுதான் புளி. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து பசுமாடுகளுக்கு காலில் செருப்பில்லாமல் கைகளால் உணவை கொடுப்பது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து மெயினாக கீரைகள், அகத்தி கீரைகள், பழங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு வந்து ரொம்பவும் வந்து அவங்களுக்கு பிரீதி செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருக்காங்க. அதனால இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், மேலோட்டமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கடைபிடிங்கள். அடுத்ததாக ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கார்த்திகை அமாவாசை நாளிலே தீபதானம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தீபதானம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்மளுடைய பல சந்ததிகளுக்குமே வந்து பார்த்தோம்னா நமக்கு சில டைம்ல வந்து ஒரு சில வார்த்தைகள்லாம் வரும். கொலோக்கியலாக நம்ம வந்து சொல்லும்போது போக்கிடமே இல்லாமல் இருக்கேன், ஒரு மார்க்கமே தெரியாமல் இருக்கேன், எங்கே போகிறதுனே தெரியல, நெக்ஸ்ட் நம்ம என்னோட லைஃப்ல ஒரு கிளாரிட்டி இல்லைன்னு சொல்லுவாங்களே, அந்த கிளாரிட்டி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அல்லது இப்போ எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் ஆகட்டும், அதில் ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா இது போயிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல, ஆனால் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து எனக்கு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த கார்த்திகை அமாவாசை நாளிலே தீபதானம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். 11 தீபம் சம்திங் தானம் செய்ய சொல்லியிருக்காங்க. 11 தீபதானம். அப்ப தீபதானம்னா என்னன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அது கொஞ்சம் எல்லோருக்குமே சாத்தியமாகாது. ஆல்ரெடி உங்களுக்கு நான் தீபதானம் எப்படி பண்ணணும்னு சொல்லி ஞாபகம் இருந்ததுன்னா அதை பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பதிலாக நான் வேற ஒரு விஷயம் சொல்றேன். ரொம்ப கொஞ்சம் சிம்பிளான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் உங்களுடைய அருகில் உள்ள கோயில்களுக்கு கொஞ்சம் பழைய கோயிலாக இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர்னு வச்சுக்கோங்களேன். பழைய கோயிலாக இருக்கணும், அல்லது புதிய கோயிலாக இருந்தாலும் அவர்கள் எல்லா நேரமுமே சிறப்பான பூஜைகள் செய்து வரக்கூடிய கோயில்களாக இருக்க வேண்டும். நல்ல எனர்ஜி சென்டராக இருக்கணும்னு சொல்கிறேன். ஸோ அது மாதிரியாக இருக்கக்கூடிய கோயில்களில் தீபம் ஏற்றி வையுங்கள். அப்படி தீபம் ஏற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக, அதாவது நீங்கள் வந்து இந்த அமாவாசைக்காக இதை ஏற்றுவது அனைத்து விதமாக ஒரு நல்ல விஷயங்களையும் நல் புத்தி எல்லாத்தையுமே நல்ல, அதாவது பணம் அப்படின்ற மாதிரியான விஷயமா இல்லாமல் அனைத்து விதமான விஷயங்களும் எனக்கு வந்து சேர வேண்டும், என்னுடைய சந்ததிகளை காப்பாற்ற வேண்டும், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், உலக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இப்படி ஒரு பிரார்த்தனையை வைத்துக்கொண்டு எப்பவுமே நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்யறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு விஷயம். நம்மளுடைய நாட்டுக்காக செய்யறதும் சரி, உலக மக்களுக்காக செய்வதும் சரி, உலக ஜீவராசிகளுக்காக செய்வதும் சரி. ஸோ அது மாதிரியான விஷயத்தை அமாவாசை நாளில் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரியான விஷயமா செஞ்சுட்டு கோயிலில் விளக்கேற்றிட்டு வைங்க. தீபதானம் சொல்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருந்தது, உங்களால் வந்து யாராவது ஒரு வாத்தியாரை கூப்பிட்டு உங்களால் தீபதானம் செய்ய முடிந்ததுன்னா அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும். அடுத்ததாக இந்த நாளிலே வீட்டில் கிழக்கு முகமாக வந்து நம்ம 11 விளக்குகள் ஏற்றி வைப்பது, நல்லெண்ணெய் தீபம் தான். நல்லெண்ணெய் தீபம் நார்மல் திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கிழக்கு முகமாக வீட்டுக்குள்ளே, வெளியில இல்லை. வெளியில எல்லாம் பொதுவாகவே கார்த்திகை மாதம் ஏற்றணும், எப்படி எப்படி ஏற்றிட்டு வரணும், அதை வந்து ரெண்டு ரெண்டாக எப்படி ஜாஸ்தி பண்ணிக்கணும், இந்த விஷயங்கள்லாம் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஸோ இது வந்து 11 விளக்குகள் தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ஒரு பரிகார விளக்காகவோ அல்லது ஒரு வழிபாட்டு விளக்காகவோ நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம நார்மல் விளக்கை தவிர இந்த அமாவாசை கார்த்திகை அமாவாசைக்காக நம்ம ஏற்றக்கூடிய விளக்காக ஒரு 11 விளக்குகள் வீட்டில் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது இன்னும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாகவே வந்து 11 விளக்கோ அல்லது 8 விளக்கோ வீட்டில் ஏற்ற சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கடைபிடிக்கிறது. இதெல்லாம் நம்மளுடைய பழைய கிரந்தங்களில் இருக்கக்கூடிய விஷயம் வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இந்த விஷயத்தை மெயினாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கோயிலில் எவ்வளோ விளக்கு ஏற்றணும்னு கேட்பாங்க. கோயிலில் வந்து நீங்கள் 8 விளக்கு ஏற்றினாலும் நல்லது, 2 விளக்கு ஏற்றினாலும் நல்லது. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களால் செய்ய முடியுதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் இந்த 11 விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, இந்த 11 விளக்கு நீங்கள் வீட்டிற்குள்ள கண்டிப்பாக ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் டைம் வந்து பார்க்கறதுங்கிறது சந்தி வேலையில் செய்யலாம். சந்தி வேலை அப்படின்றது என்னன்னா, உங்களுக்கு சூரிய உதயத்திற்கு சூரிய அஸ்தமனத்திற்கு சிறிது முன்னர் ஈவினிங் சூரிய அஸ்தமனம் உங்களுடைய நாட்டிலேயோ இந்தியாலேயோ எந்த ஊரில் இருக்கீங்களோ அதில் எங்கேருந்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய கூகுள் செக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழைக்காலம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தினால இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு அதற்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் முன்னாலேயே இந்த விளக்கேற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் 11 விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியிடம் தியானிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரும் சொல்லிட்டு இதற்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு சித்த மந்திரமும் இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தினால கோரக்நாத் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக எனக்கு கிடைத்த ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி வாருங்கள். எவ்வளவு தடவை சொல்லணும் அப்படிங்கிறது 1008 தடவை சொல்லுவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 27 தடவை 27 தடவை சொன்னாலோ அல்லது ஒரு 54 தடவை சொன்னாலோ 108 தடவை சொன்னாலோ போதும். உங்களுக்கு வந்து இது அதிகப்படியாக செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஒரு நாள் அப்படின்றது இந்த விளக்குக்கு முன்னால் உட்கார்ந்து தீபத்தை பார்த்து கொண்டே சொல்லுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை ஆகச்ச ஆகச்ச ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஓம் ஓம்னு நம்ம வந்து மந்திர கட்டு போட்டுக்கிறோம். ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கமலே கமலாலய பிரசீத பிரசீதன்னு வரும், இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி இல்லாமல் இது வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம்னு வருது. மகாலட்சுமின்னு சொன்னாலும் சரி, மகாலட்சுமியைன்னு சொன்னாலும் சரி, மகாலட்சுமின்னு சொல்றது இன்னும் நல்லது. ஸோ அது மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இந்த ஒரு நாளிலே கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்வது. ஒரே ஒரு டம்ளர் பாலாக இருந்தாலும் சரி, சுத்தமான பாலாக இருக்க வேண்டும், பசும்பாலாக, பேக்கெட் பாலாக இல்லாமல் ஒரே ஒரு டம்ளர் பாலில் நம்ம வந்து இந்த நாளிலே சிவனுக்கு அபிஷேகம் செய்வதுங்கிறது நம்மளுடைய நினைத்த காரியங்கள் நடக்கவே நடக்காம இருக்கக்கூடிய காரியங்களை நடத்தி தரும் அப்படிங்கிற மாதிரி அந்த அபிஷேகங்களை நம்ம வந்து பார்த்து கொண்டே நமசிவாயம் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தினை பிரணவ மந்திரத்துடன் பஞ்சாட்சர மந்திரத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டியது. எப்படின்னு பார்த்தோம்னா ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ சொன்னால் அதனால் நமக்கு செல்வ வளம் கூடும் என்று கந்த புராணத்திலே சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதனால் இதெல்லாம் புராணிக் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்க. ஏன்னா திரும்ப நம்ம வந்து நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு சனி, கார்த்திகை சனிங்கிறது வராது அமாவாசையில். அதுக்கப்புறம் இன்னொரு 3-4 வருஷம் ஆகும். அதனால இந்த ஒரு விஷயத்தை இது எவ்வளோ உங்களால் செய்ய முடியுமோ மழையை பார்த்துட்டு அது மாதிரி செய்யுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற ரீஜனில் இருக்கிறவங்களாம் உங்களால் கண்டிப்பாக செய்ய முடிஞ்சதுன்னா செஞ்சிருங்க. இது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து மணி அட்ராக்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு வரதுக்கு முன்னால் நம்ம வந்து கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். ஏன்னா நான் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அமாவாசை அப்படிங்கிற நாளை வந்து நீங்கள் புதிதாக நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்யறதுக்கு உண்டான ஏற்ற தினம் கிடையாது. பித்ருகாரியத்திற்கு உண்டான தினம் அப்படின்ற மாதிரியான விஷயம், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்திற்கு நம்ம வந்து பணம் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அமாவாசையில் செய்யாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே விஷயம்தான் இப்பவும் வந்து அதே விஷயம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் ஒரு சில அமாவாசையில மட்டும் இந்த செல்வ ரீதியான விஷயங்களை நம்ம அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால நம்ம வந்து அதற்குண்டான ஒரு முயற்சி manifestation அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து இந்த ஒரு நாளில் தொடங்குறோம். அதற்கு முன்னால் நம்ம வந்து கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். இது நீங்கள் உங்களுக்கு எப்படி செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னால் அதை செய்யணும், அதுக்கு முன்னால் அதை செய்யணுன்றது கிடையாது. இரவு நேரத்தில் செய்ய வேண்டியது இரண்டுமே. இது வந்து உங்களுக்கு எது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்ய முடியுமோ அது மாதிரியான விஷயமா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சுக்கோங்க. அதாவது இந்த கர்மா கிளென்சிங் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வீட்டில் ஒன்று செய்ய வேண்டியது அப்படின்ற மாதிரியான வீட்டுக்குள்ளே செய்ய வேண்டியதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கற்பூரம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கற்பூரம் எடுத்துக்கொள்ளுங்கள். காய்ந்த நீம் லீவ்ஸ், உங்களுக்கு வந்து வேப்பிலை இருக்கலாம், காஞ்ச வேப்பிலை, வேப்பிலை பொடியாக கூட கிடைக்கும். அது மாதிரி பொடியாக வாங்கிட்டாலும் ஓகே. அது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல பியூராக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரியான விஷயமாக. அதுடன் சிறிது நெய் சேர்த்து விட வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எள்ளு கொஞ்சம் சேர்த்துற வேண்டியது. ஸோ எள்ளை வீட்டில் எரிக்கலாமா அப்படின்ற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம், தாராளமான முறையில் செய்யலாம். அது வந்து தனிப்பட்ட முறையில் எள்ளை எரிக்கிறதுக்கு மாட்டாங்க. அதுக்கு வந்து அது கூட சேர்ந்து சில விஷயங்களை போட்டு பண்ணுவாங்க. அதுதான் இந்த ஒரு விஷயங்களெல்லாம் போட்டு பண்ணுங்க, அது நல்ல ஒரு பலன் தரும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இதெல்லாம் போட்டுட்டு டோட்டலாக போட்டுட்டு வீட்டில் இருக்கிற அஷ்ட மூலைகளிலுமே ஒவ்வொரு ரூம்லையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையுமே நீங்கள் காட்டுறீங்க. இது எரியட்டும், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அணையட்டும். அந்த புகையை வந்து காட்டிக்கொண்டே நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமானா மனசுக்குள்ள இது எரியறதுலேருந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே சரி எரிஞ்சு உங்களுக்கு இந்த புகையை காட்டும் போதெல்லாம் ஓம் அக்னேய சுவாஹா அக்னேய சுவாஹா அக்னேய சுவாஹா அக்னேய சுவாஹான்றது சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ ஃபாரின்ல இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த நீம் லீவ்ஸ், ட்ரைட் நீம் லீவ்ஸ்ங்கிறது வேப்பில் வந்து காஞ்ச வேப்பில் கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்க அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மற்ற விஷயங்களை செய்யலாம். அதாவது ஒரு கொஞ்சம் கற்பூரம், ஒரு துளி, ஒரே ஒரு துளி தான் நெய்யே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எள், இதெல்லாம் இது மூணுத்தையும் போட்டுட்டு பண்ணுறது. நாம உள்ள உள்ளூர்காரங்க எல்லாமே வந்து வேப்பிலையோட சேர்த்து செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த அக்னேயே ஸ்வாஹா, ஓம் அக்னயே ஸ்வாஹா, இந்த ஒரு மந்திரத்தினை வந்து கண்டிப்பா இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு தான் இதை செய்யணும். அது மாதிரியான ஒரு விஷயமா பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தோம்னா சார்கோல் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னா சாட்டன் ரிலேட்டட் நிறைய நான் வந்து இந்த ஒரு நாள் வந்து ராகுவுக்கு உண்டான நாள், இது சனியோட சேர்ந்து வர்றதுனால ரொம்ப வீரியம் ஜாஸ்தி, கார்த்திகை மாசம் வேற. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து சனி ரீதியாக ராகு ரீதியாக நம்மளுடைய ஜென்ரலாக நமக்கு தேவையில்லாத வரக்கூடிய ஒரு தீமைகளுக்காகவோ அல்லது நம்ம ஏமாற்றங்களுக்காகவோ துரோகங்களுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போகணுங்கிறதுக்காக அதுக்கு ரிலேட்டடாக தான் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை காயின் பண்ணியிருக்கேன். ஸோ அது மாதிரியான விஷயமா பார்த்துக்கோங்க. அந்த சின்னதாக இருக்கக்கூடிய கொஞ்சம் charcoal powder or charcoal இருந்தாலே கறின்னு சொல்லுவோம் நம்மெல்லாம், இந்த எரிக்கிறதுக்கு கறி இருக்கும் இல்லையா, நிலக்கரி. ஸோ அது மாதிரியான இருக்கிற கறி, அது என்ன கறின்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, கறியோட ஃபுல் பேர் தெரியல எனக்கு. ஸோ இப்போ அந்த கறி இருக்கு இல்லையா, அந்த சார்கோல் பவுடர்னு சொல்லுவோம், அந்த அது மாதிரியான ஒரு பவுடர் வச்சுக்க வேண்டியது. அதை வந்து ரெடியாக எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அது கூட வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கடுகு இருந்ததுன்னா கொஞ்சம் கடுகையும் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த கற்பூரம் இருக்கு இல்லையா, அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி ரெடியாக தனியாக இடத்துல ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் இருந்ததுன்னா ஒரு பேப்பர் எடுத்து என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், உங்களுடைய இதில் மெயினாக வந்து இதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். இந்த டைம் ஒதுக்கிட்டு எவ்வளவு உங்களுக்கு உங்களோட சைல்ட்ஹுட்லேருந்து பார்த்துக்கோங்க. உங்களோட சைல்ட்ஹுட்லேருந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து ஹாண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சில விஷயத்தினால் நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம சில விஷயங்கள் அனுபவித்ததனால் அது வந்து நமக்கு வந்து எவ்வளவு வயசானாலும் சரி சில விஷயங்கள் அதன் மூலமாக ஒரு தொடர்ச்சியாக சில விஷயங்கள் நம்மளுடைய ஹேபிட்ஸ் ஆகட்டும் நம்மளுடைய தாட்ஸ் ஆகட்டும் மாறி மாறி அதையே சார்ந்தே வந்து கொண்டிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து கொண்டிருக்கிற விஷயமாகட்டும் அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஏதாவது குடும்பத்துக்குள்ள சொல்றேன் இருக்கிறவங்களுடைய ஏதாவது ஒரு தொல்லைகளோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களோ அல்லது கடனோ வேற எந்த விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பேப்பர்ல வந்து ஃபுல்லா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய என்னுடைய எல்லா பாரத்தையும் இறக்கிட்டேன்னு சொல்லுவோம்ல, எங்கேயாவது நம்ம ஒரு ஜோதிடர்களை பார்த்து சொல்ல போறதுனா அந்த மாதிரி சொல்லுவோம், அல்லது கடவுளை பார்த்து சொல்றதுனா அந்த மாதிரி சொல்லுவோம், அது மாதிரியாக ஏதாவது இல்லை நம்மளுடைய ரொம்ப நண்பர்கள், நம்ம க்ளோஸ் பர்சன்ஸ் கிட்ட சொல்லுவோம். அது மாதிரியாக நம்ம வந்து சொல்ற மாதிரி ஒரு தனியாக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு பேப்பர்ல ஃபுல்லாத்தையும் எழுதுங்க. Preferably blue or black ink, அந்த மாதிரி பேனால எழுதுங்க. எழுதிட்டு ஃபுல்லாத்தையும் எழுதிட்டு மடிச்சிடுங்க. திரும்பலாம் ஒரு தடவை படிக்காதீங்க. நான் ஆல்ரெடி இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பவுடர் சொல்லியிருந்தேன், அந்த பவுடரில் வச்சு இதை வந்து பாத்ரூமில் வச்சு எரிய விட்டுட்டு அதை வந்து வாஷ் பண்ணி விட்டுற வேண்டியது. இது மாதிரியான விஷயங்கள் நான் ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு சார்கோல் பவுடர் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்படியே நீங்கள் வந்து எரிச்சு விட்டுறலாம். அதை அப்படியே நீங்கள் நெருப்பால் எரித்து விட்டு அதை எரிப்பதை பார்த்து கொண்டிருங்கள். கையை வந்து அப்படியே வச்சுட்டு நெருப்பில் வைக்காதீங்க. ஏதாவது இடிக்கு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க அதை பிடிச்சிக்கிறதுக்கு. ஸோ அது மாதிரியான விஷயமாக சேஃபாக பண்ணுங்க. அதை பண்ணிட்டு ஃபுல்லாக அதை நெருப்பு எரிந்த உடனே அது இந்த டைமில் நீங்கள் பார்க்கறது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்து கொண்டே நம்ம வந்து இப்போ செய்யும்போது நம்ம வந்து நெருப்பு வச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணி விட்டுறதுன்னு இல்லாமல், அதை நெருப்பை பார்த்து கொண்டே இருக்கும்போது நம்மளுடைய அத்தனை மனக்கவலைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், தீமைகளாகட்டும், எது மாதிரியான ஒரு கடன்களாகட்டும் எல்லாமே பொசுங்கி எரிந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரியான விஷயமா இனிமேல் இதெல்லாம் எதுவுமே நமக்கு இருக்காதுன்னு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக போட்டு கைகள் கால்களை அலம்பிக் கொள்ளுங்கள். தலையில கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்துருங்க. அதுக்கப்புறம் அகைன் நீங்கள் வந்து you are starting money manifestation method. இது வேற ஒன்றும் கிடையாது, நீங்கள் எழுத வேண்டியது. இது ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாகவும் கரெக்டாகவும் ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, எல்லோ துணி இருக்கு இல்லையா, அந்த எல்லோ துணியில் எழுதுனா ரொம்ப பெனிஃபிட் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பட் அது வந்து எல்லாராலையும் அது சாத்தியம் இல்லை. அதனால நான் வந்து நார்மல் பேப்பர் அல்லது நோட் அப்படின்ற மாதிரி நான் ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி manifestation மெத்தட் ரொம்ப வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எல்லாத்துக்குமே நீங்கள் நோட் வச்சுக்கோங்க. அந்த நோட் எப்படிலாம் யூஸ் பண்ணணும், இது மாதிரியான விஷயங்களும் சொல்லி கொண்டு இருந்திருக்கிறேன். ஸோ அது மாதிரியான ஏதாவது நோட் ஆல்ரெடி இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் நோட் வந்து அன்ரூல் நோட் எடுத்துக்கோங்க. அன்ரூல் நோட் எடுத்துட்டு 69695466 66ன்னு சொல்லக்கூடாது, சிங்கிள் நம்பராக சொல்லணும். 69695466ன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதை சாண்டிங் பண்ணிட்டே இதை வந்து எழுத வேண்டியது. எவ்வளோ பேஜஸ் எழுதலான்ற அது உங்கள் இஷ்டம். மினிமம் வந்து 2 பேஜாவது எழுதுறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் செய்யும்பொழுது உங்களுடைய எண்ணம் எப்படியாக இருக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பல்வேறு விதத்திலையுமே வந்து இந்த money healing number, money manifestation number வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் செல்வத்தை அள்ளி கொண்டு வந்து தரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைத்து கொண்டு இதை எழுதுங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த திசையை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ப்ரெஃபரபிளி நம்ம வந்து வடக்கு அப்படின்றது நமக்கு வந்து ஒரு செல்வ ரீதியான விஷயத்திற்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால வடக்கை பார்த்து உட்காந்து எழுதுறதுனா எழுதலாம். அதுக்கு வந்து எந்த கலர் இங்கு அப்படின்றதெல்லாம் உங்களோட இஷ்டம். நான் இது வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பர்பிள் கலர் இங்கு உங்களுக்கு கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க, அவைலபிள் இன் the market. அப்படி இல்லாத பட்சத்தில் க்ரீன் கலர் எழுதுங்கன்னு. இல்லை என்கிட்ட ப்ளூ தான் இருக்குது, பிளாக் தான் இருக்குன்னா அதில் எழுதக்கூடாதான்லாம் இல்லை, தாராளமாக அதில் நீங்கள் எழுதுறதுல ஒன்றும் தப்பு வந்துட போகிறது கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப effective money manifestation method. So இந்த ஒரு விஷயத்தையும் வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அதை சாண்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமான முறையில் நீங்கள் சாண்டிங் பண்ணிக்கலாம். அது வந்து அடுத்தது வந்து நீங்கள் அந்த பேப்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எடுத்து உங்களோட கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், வேலட்டில் வைக்கலாம், அல்லது வந்து பார்த்தோம்னா அது அப்படியே இந்த நோட், ஏதாவது சின்ன அன்பைண்டட் நோட் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து தலகாணி கடியில் வச்சுக்கலாம், வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம். இதை தொடர்ந்து நம்ம வந்து டெய்லியாக எழுதலாமா அப்படின்னா டெய்லியும் நீங்கள் வந்து எழுதி கொண்டிருக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த மாதிரியான விஷயமா செய்யலாம். இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தோம்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் செய்யலாமா, நான் வந்து வீட்டில் இல்லைன்னா செய்யலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய கேட்பாங்க. ஸோ இது மாதிரி கேட்கும்போது இந்த அக்னேய சுவாகா மந்திரத்துக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம வந்து கொஞ்சமாக தான் சொல்ல போகிறோம். நிறைய இந்த மாதிரியான மந்திரத்தை வந்து நம்ம வந்து ஒரு அக்னேய சுவாகா, அதாவது நம்ம அஷ்டதிக்லையும் காட்ட சொல்ல மந்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரியான விஷயங்களை செய்யும்போது பார்த்தோம்னா நம்ம வந்து 1008 அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய ஒரு சில சக்கராஸ் எல்லாம் வந்து அது மேலெழும்பும், அப்படி மேலெழும்புறதோ அல்லது வந்து விழிப்புறும் அப்படின்ற மாதிரியோ நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு லாங் சப்ஜெக்ட். ஸோ அதனால நான் இதை வந்து அந்த சக்கராஸோட ஆக்டிவேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது வந்து நல்லது இல்லைன்றதுனால அவங்க வந்து வீட்டில் இல்லாத நேரங்களிலே இந்த விஷயங்களை செய்யாமல் இருப்பதுங்கிறது நல்லது. அதாவது அவுட் ஆஃப் ஹவுஸ்னு சொல்லுவோம்ல, மாசத்துல இந்த ஒரு 4 நாள் அந்த மாதிரியான டைம்ல அது செய்யறதுக்கு அந்த மாதிரியான விஷயமாக இருக்கிறதுங்கிறது பெட்டர். அவ்வளோதானே தவிர மந்திரம் சொல்றதுனால அவங்க வந்து அன்பியூர் ஆயிடுவாங்க, இம்பியூர் ஆயிடுவாங்களா அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி இல்லை. அதனால இது கொஞ்சம் தான் சொல்ல போறாங்க, தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் அப்படின்றது வந்து பூஜை அறையிலே உட்கார்ந்து அல்லது வந்து கிழக்கு பக்கம் பார்த்து இந்த மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சொல்லக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்த்து விட்டு மனதிற்குள்ளேயே இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் ஏதாவது எவ்வளவு தடவை சொல்லணுமோ ஒரு 1008 தடவை சொல்லாம ஒரு 27 தடவையோ 54 தடவையோ இந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் மனதிற்குள் சொல்லி இது பண்ணிக்கலாம், நீங்க வந்து ப்ரே பண்ணிக்கலாம். அதோட சரி. இப்போ இந்த tharpanam அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் செய்யலாமான்னா அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த கோலம் விளக்கெல்லாம் உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான விஷயமா இருக்கும், கோலம் அதாவது விளக்கு நம்ம பொதுவாக எழுத மாட்டோம் யாருமே இங்கே தெரியும் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். ஸோ அது மாதிரியான விஷயமா அவங்க வந்து அவுட் ஆஃப் ஹவுஸ்ல அவங்க மட்டும்தான் இருக்காங்கன்னா வீட்டில் வேற யாராவது விட்டு ஏற்ற சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் ஆஸ் யூஷுவல். அதே மாதிரி நீங்கள் வந்து புளி சாதம் கொடுக்கறது, மாட்டுக்கு கொடுக்கறது, மற்ற விஷயங்கள்லாம் சொன்னது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. கோயிலுக்கு போக மாட்டோம், அதனால அந்த நமசிவாயா அந்த பால் விடுறது அது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட்ஸோ அதாவது குழந்தைங்களையோ வச்சு நீங்கள் இந்த மாதிரியான விஷயம் ஹஸ்பண்டையோ இல்லை குழந்தையோ வச்சுட்டு நம்ம வந்து சொல்றதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இந்த மந்திரம் உங்களுக்கு இப்போ திரையில வந்திருக்கும். இந்த ஒரு விஷயம் நமசிவாய மந்திரம், இந்த நம்பர் இதெல்லாம் மட்டும் நீங்கள் வேணும்னா இன்னொரு தடவை நீங்கள் திரும்பி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்காது. டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்கக்கூடிய வேற ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து அமாவாசையை பற்றி எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் மட்டும்தான். மற்றபடிக்கு வந்து பார்த்தோம்னா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய, எதுவும் சரி பெரிய அளவில் இல்லை, சின்ன அளவில் கூட செலவில்லாத ஒரு விஷயம் தான். இதுல மீறி வந்து நீங்க வந்து இந்த என்னால் எல்லோ கிளாத்ல எழுத முடியும், என்ன பண்ணலாம், அந்த எல்லோ கிளாத்ல எவ்வளோ தடவை எழுதணும்னா எல்லோ கிளாத் சின்ன கிளாத் எடுத்து அந்த எல்லோ கிளாத்ல உங்களால் எவ்வளோ எழுத முடியுமோ எழுதி அதை வந்து நீங்க தனியாக ஒரு கேஷ் பாக்ஸ்குள்ள வச்சிடுறதுங்கிறது ஒரு பெட்டராக இருக்கும். நமசிவாய.